நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதம் மீண்டும் தலைதூக்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. பொதுத் தேர்தல் முடிவுகள் நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எமக்கு ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத அதன் அனைவரையும் இலங்கையர் என்ற அடிப்படையில் கருதி அனைவருக்கும் பொதுவான அரசாங்கமாக செயற்படுவோம் என்றும், மக்கள் வெறுக்கும் பாராளுமன்றத்தால் மக்களை ஆள முடியாது. ஆகவே மக்களின் அபிமானத்துக்கு அமைய சிறந்த பாராளுமன்றத்தை கட்டியெழுப்ப அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பொருளாதாரம் சிறு நூலில் தொங்கவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தீர்மானங்களை அவதானத்துடன் எடுக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னரே ஆட்சி அதிகாரத்தை பொறுப்பேற்றோம் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இவ்வாறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு நாணய நிதியத்தின் செயற்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல கொள்கை அடிப்படையில் தீர்மானித்திருக்கிறோம். நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான சகல செயற்பாடுகளையும் இந்த வருடத்துக்குள் நிறைவு செய்ய உத்தேசித்திருக்கிறோம் எனவும் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரம் இரு குழுக்களுக்கு கைமாறிய வண்ணம் இருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் எமது தரப்புக்கு அதிகாரம் கிடைத்தது. இலங்கை வரலாற்றில் அது முக்கியமானது. எமது நாட்டின் தேர்தல் முறையில் அதிகளவான எம்பிக்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு, கிழக்கு, மலையகம், தெற்கு என அனைத்து மாகாணங்களும் மாகாண மக்களும் எங்களுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த பாராளுமன்றத்தின் கௌரவம் மற்றும் பாராளுமன்றத்தின் மீ உயர்வை பாதுகாக்க வேண்டும். இந்த பாராளுமன்றம் பெருமளவிலான புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களால் நிறைந்திருக்கிறது. அவர்களுக்கு நல்ல பழக்கங்களை துரிதமாக வழங்கக்கூடிய பாராளுமன்றம் இதுவாகும். எமக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதுதான் இறுதி முடிவு என நாம் யாராவது நினைப்பதாக இருந்தால் அது இறுதியானதல்ல. அடுத்த அதிகார பரிமாற்றம் வரை மற்றும் அடுத்த மக்களாணை உரசி பார்க்கப்படும் வரை எம்மை பரீட்சித்து பார்க்கும் அதிகாரம் மக்களுக்கு இருக்கிறது. இந்த பாராளுமன்றம் எதிர்வரும் சில வருடங்களில் மக்களின் பரிசோதனையில் சித்தியடைந்த பாராளுமன்றம் ஆகும் என கருதுகிறேன். அதற்கு சபாநாயகரிடமும் எம்பிக்களிடமும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன். இந்த மக்கள் ஆணையின் போது சிறந்த அரசேவைக்காக எம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் மற்றும் மறுசீரமைப்புகளுக்கான அவர்களின் பக்கச்சார்பை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எமக்கு பலமான அரசு சேவையின்றி முன்னோக்கி செல்ல முடியும் என்று நாம் கருதவில்லை. அரசியல் கட்சிகளுக்கு எத்தகைய எதிர்பார்ப்புகள், இலக்குகள் இருந்தாலும் அதற்கு உகந்த அரசு சேவையொன்றை உருவாக்க முடிந்தால் மாத்திரமே அவற்றை சாத்தியமாக்க முடியும். அதனால் சேத்திரனான மக்களின் விருப்புக்கேற்ப அரசு சேவையை இந்த நாட்டில் மீண்டும் உருவாக்க நாம் எதிர்பார்க்கிறோம். அதற்கு அரசு சேவையிலிருந்தே பாரிய மக்கள் ஆணை கிடைத்திருக்கிறது. அது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தி இருக்கிறோம். விசேடமாக ஜனநாயகம் மற்றும் சுதந்திரம் தொடர்பில் நோக்கினால் அனைத்து பிரஜைகளுக்கு தாம் பின்பற்றும் மதம், மொழி மற்றும் கலாச்சாரத்துக்கு அமைய தனிமைப்பட தேவையில்லை. தாம் பின்பற்றும் மதம் தனக்கு மேலதிக அழுத்தத்தை கொடுப்பதாக எண்ண தேவையில்லை. தமது கலாச்சாரம் தனக்கு மேலதிக அழுத்தம் தருவதாக நினைக்க தேவையில்லை. தாம் ஆதரிக்கும் அரசியல் மேலதிக அழுத்தம் கொடுப்பதாக கருத தேவையில்லை. அரசியல் மாற்றங்கள் ஏற்படலாம். ஒவ்வொரு இனக்குழுக்களுக்கும் இடையில் தமக்கென தனித்துவங்கள் இருக்கலாம். ஆனால் சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அச்சமோ சந்தேகமோ இன்றி ஜனநாயக நாளொன்றை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம் என உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். அந்த பொறுப்பில் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வது பிரதானமானதாகும். சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வது என்பது parliament த்தில் நிறைவேற்றும் சட்டங்களின் ஊடாக மாத்திரமல்ல, இந்த parliament த்தில் பல்வேறு சமயங்களில் நீண்ட கலந்துரையாடல்கள், தொடர்ச்சியான விவாதங்களின் ஊடாக முற்போக்கான சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். சட்டங்களை நிறைவேற்றுவது மாத்திரம் போதுமானதல்ல, அவற்றை உரிய வகையில் அமுல்படுத்த வேண்டும். அதேபோன்று சட்டம் முறையாக அமுல்படுத்தப்படுகிறது என்ற உணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும். கடந்த காலங்களில் சட்டம் தொடர்பான மக்களின் நம்பிக்கை தகர்ந்திருக்கிறது. தமக்கு ஏதாவது அநீதி நடந்தால் சட்டத்தின் முன்பாக சென்று நியாயத்தை நிலைநாட்ட முடியும் என்ற நம்பிக்கை வீழ்ச்சியடைந்திருக்கிறது. தமக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்காக சட்டத்தின் ஆதரவை பெற முடியும் என்ற நம்பிக்கை வீழ்ச்சியடைந்திருக்கிறது. பொதுமக்கள் மத்தியில் சட்டம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி தொடர்பிலான நம்பிக்கை வீழ்ச்சியடைந்திருக்கிறது. சட்டம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை பலப்படுத்தாமல் நல்லாட்சி ஒன்றை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் கருதவில்லை. சிறந்த ஆட்சி ஒன்றை உருவாக்குவதற்கு சட்டத்தின் ஆட்சி அதில் பிரதான அம்சமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாம் அரசு என்ற வகையில் ஜனாதிபதியும் அரசாங்கமும் சட்டத்துக்குட்பட்டிருக்கிறோம். எந்த ஓர் அரசியல்வாதியோ அதிகாரம் உள்ள எவருமோ இனிமேல் சட்டத்தை விட உயர்வாக இருக்க மாட்டார். அனைவரும் சட்டத்துக்கு கட்டுப்பட வேண்டும். அதே போன்று சட்டம் மீதான மக்களின் வீழ்ச்சியடைந்த நம்பிக்கை மீள கட்டியெழுப்பப்பட வேண்டும். இதில் எவரிடமும் பழிவாங்கவோ துரத்திச் சென்று வேட்டையாடும் நோக்கமோ எமக்கு கிடையாது. அனைவரிடமும் அரசியல் செய்யும் சுதந்திரத்தை உறுதி செய்வோம். ஆனால் நாட்டில் சர்ச்சையை ஏற்படுத்திய பல குற்றச்செயல்கள் இருக்கின்றன. அவை காலத்தின் போக்கில் மூடி மறைக்கப்படும் என குற்றவாளிகள் நினைத்தால் அது சட்டம் தொடர்பான மக்களின் நம்பிக்கையை வீழ்ச்சியடை செய்வதாக அமையும். சட்டம் தொடர்பான மக்களின் நம்பிக்கையை உறுதி செய்வதாக இருந்தால் சர்ச்சைக்குரிய குற்றச்செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்டோருக்கு நீதியும் குற்றவாளிகளுக்கு தண்டனையும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாட்டில் நடந்துள்ள குற்றச்செயல்கள் அரசியல் மேடைகளில் அரசியல் கோஷங்களாக பயன்படுத்தப்பட்டன. ஆட்சிக்கு வந்த எந்த அரசாங்கமும் அது தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்ட தவறியுள்ளன. சர்ச்சைக்குரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடையோரை அம்பலப்படுத்துவோம், அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவோம், பாதிக்கப்பட்டோருக்கு நியாயத்தை நிலைநாட்டுவோம் என உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். சட்டம் நியாயம் என்பன நிலைநாட்டப்படும் ஆட்சி ஒன்று எமக்கு அவசியம். அதனை இந்த மக்கள் ஆணையிலாவது நிலைநாட்ட தவறினால் மீள அவ்வாறான ஆட்சி தொடர்பான கனவு காண்பதில் எந்த பயனுமில்லை. அவற்றை நிறைவேற்றாவிட்டால் நீதி நியாயம் தொடர்பிலான கனவுகள் இந்த நாட்டில் மடிந்து போகும். கனவில் கூட நீதி நியாயம் தொடர்பான எதிர்பார்ப்பு நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படும் என நினைக்கவில்லை. அதனால் நீதி நியாயம் இந்த நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும். குற்றங்கள் தொடர்பிலும் ஊழல் மோசடி தொடர்பிலும் சட்டத்தை நிலைநாட்டி சட்டத்தின் ஆட்சியையும் சட்டம் தொடர்பான மக்களின் நம்பிக்கையையும் மீள உறுதிப்படுத்துவோம். அதனை நிறைவேற்ற வேண்டும். அதனை நாம் செயற்படாவிட்டால், செய்யாவிட்டால் யார் என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வி எம் முன் இருக்கிறது. இந்த ஆட்சி எமக்கு கிடைத்த போது நாம் எதிர்க்கட்சி அரசியலில் ஈடுபட்டிருந்தோம். பொருளாதாரத்தின் ஆழத்தை நாம் அறிந்திருந்தோம். எமது பொருளாதாரம் பெரும் ஆழத்தில் பாரிய பரப்பில் சிக்கியிருக்கிறது. மிகச்சிறிய நூலொன்றில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொருளாதாரம் தான் எம் கண்முன்னே இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தினால் பாரிய அதிர்ச்சிகளை தாங்க முடியாது. இந்த பொருளாதாரத்துக்கு பாரிய திருப்பங்கள் சரிவராது. அதனால் ஆட்சிக்கு வந்தவுடன் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதாரத்துடன் தொடர்புள்ள குழுக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவது எமது எதிர்பார்ப்பாக இருந்தது. பொருளாதார நெருக்கடியின் அளவின் காரணமாக எமது சிறு தவறும் பாரிய விளைவை ஏற்படுத்தும். சிறு அதிர்ச்சியும் இந்த பொருளாதாரத்துக்கு ஒத்து வராது. எனவே இந்த பொருளாதாரத்தை வீழ இடமளிக்காத வகையில் சகல சந்தர்ப்பங்களிலும் அனைத்து முடிவுகளையும் சகல கோணங்களிலும் சிந்தித்து மிகவும் மென்மையாக எடுக்க வேண்டியிருக்கிறது.
எமக்கு தவறு செய்வதற்கான வாய்ப்பை இந்த பொருளாதாரம் வழங்கவில்லை. எனவே இந்த பொருளாதாரத்தை வழிநடத்துகையில் மென்மையான அனைத்து இடங்கள் குறித்தும் சிந்தித்து ஆராய்ந்து முடிவுகள் எடுக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்தவுடன் சர்வதேச நாணயத்துடன் உடன்பாட்டை எட்டியே ஆட்சி கிடைக்கும் என்பதை கூறியிருந்தோம். அதனால் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாட்டை எட்டியுள்ள ஒரு நாட்டுக்கு அந்த ஒப்பந்தத்தை விடுத்துச் செல்ல முடியாது என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதன்படி சர்வதேச நாணய நிதிய உடன்பாடுகளுக்கு அமைவாக பொருளாதாரத்தை கையாள்வதாக பொதுத் தேர்தலில் மக்களுக்கு உறுதியளித்தோம். அதன்படி பல செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். தற்போது மூன்றாவது மீளாய்வுக்கு தாமதமாக இருக்கிறது. இதனை செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தை ஆரம்பிக்க சில காலம் பிடித்தது. பொதுத் தேர்தல் முடிந்த பின்னர் கடந்த 17ஆம் தேதி சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் இலங்கைக்கு வருகை தந்தார்கள். கடன் மறுசீரமைப்பு குறித்து நீண்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இந்த வாரத்துக்குள் பணியாளர் மட்ட ஒப்பந்தத்தில் 23ஆம் தேதி கைச்சாத்திட முடியும் என எதிர்பார்க்கிறோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான பயணத்தில் அது முக்கியமான முன்னெடுப்பாகும். கடன் மறுசீரமைப்பும் அதனுடனான உடன்பாடுகளில் அடங்குகிறது. நாம் ஆட்சியை பொறுப்பேற்ற போது கடன் மறுசீரமைப்பு உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. வர்த்தக சந்தையில் பிணைமுறை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதி தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னர் அதற்கான உடன்பாடுகள் எட்டப்பட்டதாக ஊடகங்களின் ஊடாக அறிந்தோம். 2 வருடங்களுக்கு மேலாக பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை நிறைவு செய்யாமல் பொருளாதாரத்தை முன்னெடுப்பது சிரமமானது. கடன் மறுசீரமைப்பு பேச்சுக்களின் இறுதிக்கட்டமே நாம் ஆட்சிக்கு வருகையில் காணப்பட்டதே. அந்த முன்னெடுப்புகள் சாதகமானதா பாதகமானதா என தற்பொழுது விவாதிப்பதில் பயனில்லை. அதுதான் யதார்த்தம். விரைவில் ஒவ்வொரு நாட்டுடனும் தனித்தனியாக ஒப்பந்தங்களை மேற்கொள்ள இருக்கிறோம். வர்த்தக கடன் தொடர்பில் ஆரம்ப கட்ட உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. டிசம்பர் இறுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்ய முடியும் என நம்புகிறோம். சர்வதேச நாணய நிதித்துடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான செயற்பாட்டை இவ்வருடத்துக்குள் வெற்றிகரமாக நிறைவு செய்ய இயலுமாகும். பணியாளர் மட்ட உடன்பாடு இவ்வாரம் எட்டப்படுவதோடு பொருளாதாரத்தை நம்பகமான நிலைக்கு கட்டியெழுப்புவதற்கு பங்களிக்கும். நாம் கொள்கை ரீதியில் எமது பொருளாதாரம் எதிர்கொண்டுள்ள ஆழமான நெருக்கடிகளுக்கு இந்த நிகழ்ச்சிகள் மாத்திரம் போதுமானது என கருதவில்லை. எமது நீதித்துறையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிர்வகிப்பதற்கு இந்த செயற்பாடுகள் போதுமானதாக இருக்கும். ஆனால் எமது பொருளாதார முறைமை பாரிய சரிவை கண்டிருக்கிறது. எமது பொருளாதாரத்துக்கு பாரிய மூலோபாயம் எழுச்சி அவசியம். அதில் 3 அம்சங்கள் அடங்கும். எமது பொருட்கள், சேவைகள் உற்பத்தி துறையில் வேகமான முன்னேற்றம் அவசியமானது. பொருளாதார வளர்ச்சியில் அதிக பங்கை மேல் மாகாணம் வழங்குகிறது. அடுத்து பரவலடைந்து காணப்படும் சந்தைகளுக்கு பதிலாக ஒருங்கமைக்கப்பட்ட சந்தை அமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்காக கூட்டுறவு அமைப்பை வலுவானதாக மாற்றியமைக்க எதிர்பார்க்கிறோம். சந்தையில் பலமான போட்டியாளராக கூட்டுறவுத்துறையை பயன்படுத்தவிருக்கிறோம். பொருட்கள் மற்றும் சேவைகளை முன்னேற்றுவதற்காக சில துறைகளை அடையாளம் கண்டிருக்கிறோம். சுற்றுலாத்துறையில் பெரும் பாய்ச்சலை செய்யக்கூடிய இயலுமை தொடர்பில் அறிந்திருக்கிறோம். அதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி 4 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் 8 பில்லியன் டாலர் பெறுமதியான சுற்றுலா பொருளாதாரத்தை கட்டமைப்பதற்கும் எதிர்பார்த்திருக்கிறோம். 2018இல் 2.3 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தார்கள்.
அடுத்ததாக தகவல் தொடர்பாடல் துறை உலகின் அனைத்து தொழில்துறைகளிலும் தாக்கம் செலுத்துகிறது. தகவல் தொழில்நுட்பத்துறை வல்லுநர்கள் நாட்டுக்கு அவசியம். தற்போது எமது நாட்டில் 85,000 தகவல் தொழில்நுட்ப தொழில்துறையினர் மாத்திரம் இருக்கிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை 5 வருடங்களில் 2 லட்சமாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்பத்துறை ஏற்றுமதி வருமானம் குறைவாகவே உள்ளது. 5 பில்லியன் டாலர் வருமானத்தை பெறும் வகையில் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த 5 துறைகளில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்காக கல்வி, மொழி உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கவனம் செலுத்துகிறோம். இன்றும் உலக துறைமுகங்கள் வரிசையில் கொழும்பு துறைமுகம் முன்னணி வகிக்கிறது. அமைவிடத்தின் வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பலமான வர்த்தக கப்பற்துறை மத்திய நிலையமாக அதனை மாற்ற வேண்டும். சேவை பெறுநர்களுக்கு உரிய வகையில் சேவை கிடைக்கிறதா என்ற கேள்வி உள்ளது. எமது துறைமுகங்களின் இயற்கை அமைவிடமே எமது வலுவாகும். அதனால் எமது துறைமுகத்தை வலுவான பொருளாதார மையமாக மாற்றியமைப்பதற்கான பாரிய திட்டம் உள்ளது. மீன்பிடித்துறையை பலப்படுத்த வேண்டும். எரிபொருள் பிரச்சனையால் படகுகள் கரைகளில் கிடந்தன. படகுகளை மீள கடலுக்கு அனுப்புவதற்கு நிவாரணம் வழங்கியிருக்கிறோம். அதற்கான எமது நீரியல் வளங்களை பெறுமதி சேர் வளங்களாக மாற்றியமைக்கும் செயற்பாடுகள் குறித்து கவனம் செலுத்தி இருக்கிறோம். டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பிலும் கவனம் செலுத்தி இருக்கிறோம். இலங்கை டிஜிட்டல் மயமாக்கம் திட்டத்துக்கு பங்களிக்க ஹான்ஸ் விஜய் சூரிய முன்வந்திருக்கிறார். நாட்டை முன்னேற்றுவதில் டிஜிட்டல் மயமாக்கல் முக்கியமானது. அந்த இலக்குகளை அடைந்து கொள்ள அரசாங்கம் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயலாற்றும். அவரை அந்த அமைச்சின் செயலாளராகவும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகராகவும் நியமிக்க நான் தயாராக இருக்கிறேன். இதை ஒரே இடத்திலிருந்து இயக்க வேண்டும். பொருளாதாரத்தை ஒரு புதிய சட்டத்துக்கு ஒரு புதிய கட்டத்துக்கு கொண்டு செல்வதிலும் மக்களுக்கு சேவைகளை வழங்குவதிலும் டிஜிட்டல் மயமாக்கல் மிக முக்கியமானது. எமது நாடு தற்போதைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டுமாயின் அந்த உயர்ந்த நிலை டிஜிட்டல் sri lanka வாக அமைய வேண்டும். அதற்காக அரசாங்கம் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயலாற்றும். அதன் வெற்றிக்காக எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம். அது சாத்தியமாகும் என்ற நம்பிக்கையும் எமக்கு இருக்கிறது. அடுத்த பிரதான திட்டமாக கிளீனிங் sri lanka வேலை திட்டத்தை ஆரம்பிக்கவிருக்கிறோம். குறிப்பாக தூய்மையான இலங்கை என்பது சுற்றுச்சூழல் அமைப்பை மட்டும் குறிக்கவில்லை. மக்கள் அரசியல் அதிகாரத்தில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். அரசாங்க அதிகாரிகள் அமைப்பில் நல்ல மாற்றங்களை செய்யலாம். ஆனால் ஒரு நல்ல அரசை கட்டியெழுப்பதற்கு மக்களிலும் நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும். மக்களில் ஒரு நல்ல மாற்றம் இல்லாமல் மேலே இருக்கும் அரசியல் அதிகாரத்தை மாற்றுவதால் மாத்திரம் இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாது. அதனால் தான் நல்ல பிரஜைகள், நல்ல மனப்பான்மை, நல்ல செயற்பாடுகள் மற்றும் நல்ல நடத்தை கொண்ட மக்களை உருவாக்க வேண்டும். அதுவே தூய்மையான இலங்கை எனும் வேலை திட்டத்தின் நோக்கங்களாக அமைகிறது. குறிப்பாக இப்படி ஒரு தேசிய சபையில் விவாதிக்க கூடாத பிரதேச சபை மட்டத்திலான பிரச்சனையாக இருந்தாலும் நம் நாட்டு பெண்கள் கழிப்பறைக்கு செல்ல இந்த நாட்டில் சுத்தமான கழிப்பறை அமைப்பு இருக்கிறதா என்பதும் கேள்விக்குறியாகும். தூர இடங்களிலிருந்து கொழும்புக்கு வரும் சில பெண்கள் வீடு வரும் வரை தண்ணீர் அருந்துவதில்லை. சுத்தமான கழிப்பறை கட்டமைப்பு ஒன்று இல்லாமையே அதற்கு காரணமாகும். கழிப்பறை கட்டமைப்பு கட்டப்பட்டாலும் சமூகத்தின் நல்ல மனப்பான்மை கட்டியெழுப்பப்படவில்லை. சாதாரண மக்களுக்கு பொது இடமாக அன்றி அவை அழிவுகரமான இடமாக மாறியுள்ளன. இதனால் என்ன தெரிகிறது? இது எமது நாட்டின் ஒரு குறிப்பிட்ட மக்கள் குழுவிடம் காணப்படுகின்ற அணுகுமுறையாகும். எனவே தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் ஊடாக அவ்வாறான மனோபாவத்தை மாற்ற எதிர்பார்க்கிறோம். சமுதாயத்தில் பொறுப்புள்ள பிரஜையாக மாறுவது எவ்வாறு, இப்போது மட்டும் வாழ்ந்து கழிப்பது எவ்வாறு என்று சிந்திக்காமல் நாம் எதிர்கால சந்ததியினருக்காக நம் நாட்டின் வளங்களை எவ்வாறு பாதுகாப்பது, சாரதி என்ற வகையில் நாம் இவ்வாறு வீதியில் வாகனத்தை செலுத்துவது, என்பது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். வறுமை ஒழிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரஜைக்கும் நியாயமான உணவு வேளை, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி, வாழும் வீடு, நல்ல வருமானம் மற்றும் மன சுதந்திரம் ஆகியவற்றை விரும்புகிறார்கள் அல்லவா? குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் வறுமையை ஒழிப்பது அரசின் முக்கிய பணியாக இருக்கிறது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிப்பதற்கான ஆரம்பமாக தற்போது வழங்கப்படும் அஸ்வசும கொடுப்பனவை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதில் சிரமங்களை எதிர்நோக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அக்டோபர் மாதம் முதல் ஓய்வூதியம் பெறுவோரின் கொடுப்பனவு அதிகரிக்கப்படும். எதிர்வரும் பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்கு நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்படும். குழந்தைகளின் போஷாக்க குறைபாடு எதிர்கால சமூக பேரழிவாக மாறக்கூடும். எனவே பிள்ளைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்க அந்த வறிய குடும்பங்களுக்கு உதவி கொடுப்பனவுகளை வழங்கவும் எதிர்பார்க்கிறோம். கர்ப்பிணி தாய்மார்களை பாதுகாக்க போஷாக்குள்ள உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும். தற்போதைய வறுமையின் காரணமாக பெற முடியாத பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்க தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் நீண்ட காலமாக இதனை அரசாங்கத்தால் செய்ய முடியாது. எந்த ஒரு நாட்டிலும் எந்த நேரத்திலும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் ஈடுபாடு இல்லாத மக்கள் சமூகமும் உள்ளது. உலகின் வளர்ந்த நாடுகளிலும் இப்படிப்பட்ட சமூகம் இருக்கிறது. எனவே அந்த சமூகத்தை எப்போதும் கவனித்துக் கொள்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். கைவிட மாட்டோம். இலங்கையில் அங்கவீனமானவர்கள் இருக்கிறார்கள். அங்கவீனமான குழந்தை உள்ள வீட்டில் அதுவே பிரச்சனையாக மாறுகிறது. அவர்களுக்கு சம்பிரதாய வாழ்வியல் முறை கிடைக்காமல் போகிறது. அந்த குழந்தையின் இயலாமையால் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களின் முழு வாழ்க்கையும் அர்ப்பணிக்க வேண்டி இருக்கிறது. மாற்றுத்திறனாளி குழந்தைகளை கொண்ட குடும்பங்களின் நிலை இதுவாகவே இருக்கிறது. எனவே மாற்றுத்திறனாளிகளை பராமரிக்க விசேட செயல்முறை மற்றும் உதவித்தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். எமது அரசாங்கம் அனைத்து மக்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தும் அரசாங்கமாகும். மக்களை கைவிடாத அரசாங்கமாக மாற வேண்டும். இது ஒவ்வொரு அரசாங்கத்தினதும் பொறுப்பும் கடமையுமாகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம். மேலும் எப்பொழுதும் நிவாரணம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதன் மூலம் மட்டும் வறுமை ஒழிப்பு என்று நாங்கள் நம்பவில்லை. வறுமையை ஒழிக்க பிரதிபலன்களை பெறக்கூடிய பொருளாதார முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். தற்போது வறுமையில் வாடும் பலரின் முக்கிய வருமான வழிமுறையாக விவசாயமே இருக்கிறது. விவசாயத்தை லாபகரமான தொழிலாக மாற்றாமல் வறுமையிலிருந்து மீட்க முடியாது. மேலும் மீன்பிடி தொழிலை லாபகரமான தொழிலாக மாற்றாமல் மீனவர்களை வறுமையிலிருந்து விடுவிக்க முடியாது. எனவே அவர்கள் தற்போது ஈடுபட்டுள்ள பொருளாதார செயற்பாடுகளை வெற்றிகரமானதாகவும் லாபகரமானதாகவும் மேம்படுத்துவதே எங்களது முதல் முயற்சியாகும். ஆனால் இந்த பொருளாதார மூலதனங்கள் மட்டும் ஒரு கிராமத்துக்கு போதுமானதல்ல. புதிய பொருளாதார முறைமைகளும் வாய்ப்புகளும் கிராமங்களுக்குள் உருவாக்கப்பட வேண்டும். நமது சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு பதிலாக சிறு நடுத்தர தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்ற எண்ணம் இந்த நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, மூலதனம் மற்றும் சந்தையை கண்டறிவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எங்கள் தூதரகங்களை முழுமையாக மறுசீரமைப்போம். ராஜேந்திர உறவுகள் தொடர்பில் எமக்கு பொறுப்பும் கடமைகளும் இருக்கின்றன. ஆனால் இலங்கை உற்பத்தியாளர்களுக்கு புதிய சந்தையை தேடுவது தொடர்பிலான பொறுப்பு இருக்கிறது. அதற்காக எங்கள் தூதரங்களை செயற்படுத்துவோம். நமது நாட்டில் மிகவும் தொழில்நுட்ப திறன்களையும் ஆற்றலையும் கொண்ட ஒரு கட்டுமான தொழில் இருக்கிறது. இந்த கட்டுமான தொழிலை இலங்கைக்கு வெளியே கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கிறோம்.
எங்களிடம் சில தனித்துவமான தயாரிப்புகள் உள்ளன. அந்த பொருட்களுக்கு அதிக மதிப்புகள் மற்றும் பெறுமதிகளை சேர்த்து புதிய தொழில்முறை கட்டமைப்பை உருவாக்கி அவற்றை நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தாங்களாகவே முடிவெடுத்து செயற்படுபவர்கள் அல்ல. அரசின் தீர்மானத்தின் அடிப்படையில் சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையின் வளர்ச்சியை நாம் அடைய வேண்டும். அதற்கான திட்டங்களை தயாரித்திருக்கிறோம். அது பற்றிய விடயங்களை வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற விஞ்ஞாபனத்தில் சேர்த்திருக்கிறோம். அந்த வேலை திட்டத்தில் தமது அமைச்சுகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பகுதிகளை எமது அமைச்சர்கள் தற்போது ஆராய்ந்து வருகிறார்கள். விரைவில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க முடியாதுள்ளது. அடுத்த 4 மாதங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்குவதற்காக டிசம்பர் மாத தொடக்கத்தில் இடைக்கால கணக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்போம். பிப்ரவரி மாத தொடக்கத்தில் பட்ஜெட்டை சமர்ப்பித்து மார்ச் மாதத்தில் நிறைவேற்றிக் கொள்ள எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த திட்டத்தை நடைமுறை ரீதியான பட்ஜெட்டில் இணைத்திருக்கிறோம். தற்போது கருத்தியல் ரீதியாக முன்வைக்கப்பட்ட இந்த யோசனைகளின் அடிப்படையில் வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரித்து மார்ச் மாத நடுப்பகுதிக்குள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற எதிர்பார்க்கிறோம். நமது நாட்டின் பொருளாதார மற்றும் சமூகத்தின் மாற்றத்தில் புதிய யுகம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த புதிய யுகத்தின் வெற்றிக்கு இந்த பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஆதரவளிப்பார்கள் என்று நம்புகிறேன். நாங்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளில் பணியாற்றி இருக்கலாம், எதிர்மறையான கொள்கைகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் மற்றும் கடுமையான வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் இன்று நாம் அனைவரும் ஒரே இலங்கை என்ற அடிப்படையில் இலக்கை நோக்கி செல்ல ஒன்றுபட்டிருக்கிறோம். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் சிறந்த நாட்டை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளது. அந்த பொறுப்புக்கு நானும் எங்கள் அரசும் கட்டுப்பட்டிருக்கிறோம். இதற்கு அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் எம்பிக்களும் ஆதரவு தருவார்கள் என நம்புகிறேன். இறுதியாக மார்ட்டின் லூதர் கிங் ஒரு முறை சொன்னார், ஒருவேளை இருளை இருளால் விரட்ட முடியாது, ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை ஒழிக்க முடியாது, அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்று ஜனாதிபதி தனது கன்னி உரையில் அல்லது அக்கிராசன உரையின் போது, கொள்கை விளக்க உரையின் போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.